இந்த ஜூஸை மட்டும் நீங்கள் உங்கள் முகத்தில் தடவுனா போதுங்க, பரு மருக்கள் கருமை நிறம்லாம் சீக்கிரமே நீங்கிடும். Welcome to my channel friends. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேஸுக்கான ஒரு டிப்ஸ். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த டிப்ஸை வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அம்மான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். இது வில்லேஜ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வரப்பு பகுதியிலலாம் கிடைக்கும். இது அதிகமாக வந்து கிராமத்து சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும். டவுன் சைடு இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலனா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே இதோட பவுடர் வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே எதிர்கொள்கிற ஒரே விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த முகப்பருக்கள்ங்க. ஒரு ஏஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்தில் அப்பி போயிட்டு அப்புறம் இந்த மங்குலாம் இருக்கும், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அதுக்குமே இதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் உள்ள இலையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக எல்லாத்தையுமே பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த இலையை இப்படி பிக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் ஒரு பால் மாதிரி வரும். இதையுமே வந்து பரு இருக்கிற இடத்துல வந்து அப்ளை பண்ணால் சீக்கிரமே வந்து சரியாயிடுங்க. இது வந்து ஒரு கீரை வகையை சேர்ந்தது தாங்க. அதனால் இது பார்த்திங்கன்னா நல்லா கூட்டு மாதிரியே செஞ்சு கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சத்து அதிகம். இப்போ இந்த மாதிரி எல்லா இலையுமே நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு 2 டைம் கூட வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஒரு உரலில் போட்டு தட்டி சாறை எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் வேணால் போட்டுக்கலாம். நான் உரலில் தான் போடுறேன். கொஞ்சம் ஒரு 2 தட்டு தட்டவும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரும் ஃபேஸுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது கூட சேர்ந்து போடும்போது ரொம்பவே வந்து எஃபெக்டாக இருக்கும். இதை நல்லா பார்த்தாங்கன்னா நல்லா தட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து இதோட சாறை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் உள்ள ஜூஸை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு கிடைக்காது. இது நம்ம இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு இதனால் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் தாராளமாக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பரு மரு எல்லாமே வந்து வேரோடு நீங்கிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் தம்பிக்கு தான் நான் இதை வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இது அவன் ஃபேஸில் பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாமே குட்டி குட்டி பரு அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு டவலை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே பார்த்திங்கன்னா இருக்கட்டும். அது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபேஸ் வாஷ் தாராளமாக பண்ணிக்கலாம். இதை நீங்கள் மந்த்லி இதை 2 டைம்ஸ் யூஸ் பண்ணாலே போதுங்க, ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பரு மரு இருந்த இடமே காணாமல் போயிடும்.